இவ்வளவு நேரம் அனௌன்ஸ் பண்றாங்க. தளபதி பேசுறப்ப அவர் ஸ்பீக்கரே கட் பண்ண, நாங்க அங்க இருந்து கூட கேட்கல. இப்ப இவங்க பேசுற அங்க கேட்கல, லாஸ்ட் கேக்குது.
ஆடியோ கட் பண்ணிட்டாங்க, அதான் கேட்கல.
இல்ல எது ஆளுங்கட்சி தான், ஆளுங்கட்சியோட.
வேற ஒண்ணும் கிடையாது. எதுவும் என்ன சொல்றாங்கன்னு யாரும் கேட்க கூடாதுங்கிறதான் காரணம். வேற எந்த காரணமும் கிடையாது.
2026 தலைவர் மட்டும்தான், அவர் தான் சிஎம். அது மட்டும் போதும், வேற எதுவுமே கிடையாது. TVK TVK TVK.
மைக்கு சவுண்டு ஒரே சாலாரு, அது வேற கேட்கல. முதல்ல பேசுனா கரெக்டா இருந்துச்சு, ரெண்டாவது பேச ஏதோ பண்ணிட்டாங்க. ஆமா, இது வேணுமணி செய்யறாரு, இது வேற தான் வரணும். அடுத்த ஆட்சியோட நாங்கெல்லாம் செத்து போய் பொழைச்சோம். இன்னமா வந்தா நல்லது, இன்னமா வந்தா நான் எல்லாம் சுடுகாடுக்கு தான் நாங்க போகணும்.
இங்க ரெண்டு அமைச்சர் இருக்கீங்க, இத்தனை நாள் நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க எல்லாத்தையும் செய்யறேன்னு சொன்னீங்க. பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறீங்க, அதுக்கு நீங்க தராமே இருக்கலாம்னாரு. பெண்களுக்கு பஸ் விட்டு பெண்களுக்கு நாங்க தான் பஸ் விட்டோம், நீங்க ஓசியில விட்டோம் ஓசியில விட்டோம்னு சொல்லி காட்டுறீங்க. இது எதுக்கு நீங்க சொல்லி காட்டுறீங்க? செய்யாம இருக்கலாம். நீங்க செஞ்சது ஒண்ணுமே செஞ்சு நீங்க எல்லாமே சொன்னீங்க, ஆனா எது வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. எங்க தளபதி வந்து அரசியலுக்கு வராமே பெண்களுக்கு யார் நல்ல மார்க் எடுத்தாங்களோ அவங்களுக்கு இலவசமா இது போட்டாரு, தங்க மோதிரம் வெள்ளியெல்லாம். நீங்க செய்ய வேண்டியதானே, உங்களுக்கு கோடிக்கணக்கான காசு இருக்குல்ல, ஏன் செய்யல? எங்க தளபதி படத்துல நடிக்கிறாரு தான், அவ்வளத்தையும் விட்டுட்டு எங்களுக்காண்டி வந்து நிக்கிறாரு. அவருக்கு இங்க வரணும். உங்க இதே உங்க ஸ்டாலின் இருந்தாருன்னா இதெல்லாம் செய்ய இவ்வளவு பாராட்டம் பண்ணீங்க. உங்க ஸ்டாலின் இருந்தா இதெல்லாம் செய்யாம கேட்பீங்க, கேட்க வேண்டியதானே. எங்க தளபதி வராருன்னே கச்சேரி எதுவும் வைக்க கூடாது. நீங்க 15 நிமிஷம் ஏன் சொன்னீங்க? இதே முதலமைச்சர் வரப்ப செய்யுங்க, கேளுங்க. நாங்க ஏன் கேட்க, நாங்க மட்டும் கேட்டா எங்க தளபதி வந்தா மட்டும் சொல்றீங்க.
இதெல்லாம் பண்ணிருக்காங்களான்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. எங்க தளபதி வந்துதான் எல்லாமே பண்ணுவாரு. டிவிக்கு அவர் வந்துதான் பெண்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும்னா தளபதியால மட்டும்தான் கிடைக்குமே.